To give his remarks.
Your Excellency, राष्ट्रपति दिसानायक जी, दोनों देशों के डेलीगेट्स, मीडिया के सभी साथी।
வணக்கம். டிசம்பர் மாதத்தின் 16ஆம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த 17ஆம் தேதி அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இந்த 17ஆம் தேதி மிக முக்கியமான ஒரு நாளாக விடுகிறது. நாடாளுமன்றம் மீண்டும் கூடுகிறது. இந்த நாடாளுமன்றத்தின் புதிய அமர்வின் மூலமாக புதிய சபாநாயகர் ஒருவர் நியமிக்கப்பட போகிறார். அவர் அநேகமாக பொலனறுவை மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய ஒரு வைத்தியராக இருக்கலாம் என்று இன்று பிந்தி கிடத்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இந்த 16ஆம் தேதி மிக முக்கியமான தீர்க்கமான ஒரு நாளாக அமைந்தது. இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட பிறகு தன்னுடைய முதலாவது உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு நேற்றைய நாளில் இலங்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு பயணமாகி இருந்தார். அவர் இன்றைய நாளில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஆகியோரினால் மிக கோலாகலமாக உத்தியோகபூர்வமான வரவேற்பு வழங்கி அவர் கௌரவிக்கப்பட்டிருந்தார். இது மட்டுமல்லாமல் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இந்த நாடு நடத்தியிருந்தார் இலங்கை ஜனாதிபதி. இதிலே இந்திய பிரதமரோடு நடத்திய பேச்சுவார்த்தையும் இந்தியாவோடு செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைகளும் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. அதிலே பேசப்பட்ட விடயங்கள் மிக தீர்க்கமானவை. குறிப்பாக இந்திய பிரதமர் இலங்கை ஜனாதிபதியிடம் ஒரு சில முக்கியமான விடயங்களை வலியுறுத்தி இருக்கின்றார் தமிழர்கள் இனப்பிரச்சினை தொடர்பாக. அப்படி இந்தியாவோடு இலங்கை செய்து கொண்ட இந்த 34 அடிப்படை அம்சங்கள் கொண்ட அந்த உடன்படிக்கையில் இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் என்ன, இந்திய பிரதமர் ஆற்றிய உரையின் சாராம்சம் என்ன, இலங்கை ஜனாதிபதி என்னென்ன விடயங்களை சொல்லியிருந்தார், இந்த விடயங்களை உற்று நோக்குவது நாங்கள் அவசியம். எனவே அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். இதேவேளை இலங்கைக்கு இதுவரை காலமும் கிடைத்த மிகச்சிறந்த உதவிகளை இந்த நாளில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலமாக இலங்கைக்கு இந்தியா வழங்கப் போகிறது என்ற விடயமும் கவனிக்கக்கூடியது. அதேவேளையில் இன்னும் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். அண்மைய நாட்களில் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்த இலங்கை தலைவர்களின் மிகப்பெரிய கோலாகலமான வரவேற்பு வழங்கப்பட்டது இலங்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்குக்கு என்ற விடயத்தை பார்க்க வேண்டும். அதற்கான பின்னணி காரணங்களையும் நாங்கள் ஓரளவுக்கு அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அரசியல் ராஜதந்திர ரீதியில் முக்கியமானது என்று நான் கருதுகிறேன். எனவே அந்த இலங்கை ஜனாதிபதியின் இந்திய விஜயம் தொடர்பான முழுமையான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையை பொறுத்தவரையில் இந்திய நாளில் இந்த புதிய சபாநாயகரது நாளைய நியமனம் குறித்த பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கின்ற அதே வேளையில் இந்த கர்மா என்பது ஒரு பூமராங் என்று சொல்வார்கள். அது நாங்கள் செய்த வினை எங்களை தேடி வரும், தன் வினை தன்னை சுடும் என்று சொல்லி சொல்வார்கள். பொதுவாக ஒரு காலத்தில் மக்களுக்கு எதிராக பல்வேறு செயற்பாடுகளை மேற்கொண்ட பல பேர் அதற்கு பிறகு வந்த காரண காரியங்களின் காரணமாக மறக்கப்பட்டு, ஆனால் மக்களால் ஒரு சிலரால் இன்னும் அதை நினைவுபடுத்தப்பட்டுக் கொண்டிருப்பது இங்கே கவனிக்கக்கூடியது. நான் ஆரம்பத்திலே சொன்னேனே, இந்த தமிழர் பிரச்சனை தொடர்பான விடயங்களும் அவ்வாறுதான். யார் இதற்கு தூபமிட்டார்களோ, யார் தூண்டி விட்டார்களோ அவர்கள் இந்த தன் வினையை அனுபவிக்க வேண்டி வரும் ஒரு காலத்தில். அது அரசியலுக்கு மிக பொருத்தமானது.
அதைத்தான் சொல்வார்கள், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொல்லும் என்று சொல்லி. இந்த புதிய அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம், கள்ளர்களை பிடிப்போம், அவர்களுக்கான தண்டனை கொடுப்போம், ஊழல் ஒழிப்பு போன்ற அரசியல் ரீதியான மாற்றங்களை பற்றி பல்வேறு விடயங்களை சொல்லுகிறது. ஆனால் வந்த நாளிலிருந்து அவர்களது கல்வி தொடர்பான பல்வேறு மோசடிகள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருந்தன. இதை நிறைய பேர் ஒரு விதமான கவலையோடும் ஆதங்கத்தோடும் ஒரு அயற்சியோடும், என்னடா இது எப்போ பார்த்தாலும் இவர்கள் மீது விமர்சனமா என்று சொல்லி கேட்டால், காரணம் இவர்களும் விமர்சித்து ஆட்சிக்கு வந்தவர்கள். இவர்கள் மற்றவர்களை விமர்சித்து உண்மையில் மற்றவர்களிடம் இருக்கின்ற தவறுகளை பற்றி சுட்டிக்காட்டியவர்கள். இதன் அடிப்படையில் தான் அவர்கள் 100% சுத்தமாக இருக்க வேண்டும் என்று மற்றவர்களும் எதிர்பார்ப்பார்கள், வாக்களித்த மக்களும் எதிர்பார்ப்பார்கள். ஆனாலும் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விவாத பொருட்கள் சபாநாயகரான அசோக ரன்வலவின் கல்வி தகமையில் இடம்பெற்ற மோசடி என்று குறிப்பிடப்படுகின்ற விடயத்தோடு ஆரம்பித்தது. இப்போது அது தனியே ஆளுங்கட்சி என்று மட்டுமல்லாமல் மற்ற கட்சிகளை பற்றிய கேள்விகளையும் எழுப்பியிருப்பதை பற்றி நேற்று சொல்லியிருந்தேன். இன்றைய நாளில் ஒரு சமூக ஆர்வலர் முன்பு அமைச்சராக இருந்த நாமல் ராஜபக்சவின் கல்வி தகமை குறித்து அவர் சட்டக்கல்லூரி பரீட்சையில எப்படி சித்தி அடைந்தார் என்ற கேள்விகளை முன்னிறுத்தி இப்பொழுது வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருப்பதாக தெரிகிறது. தீர்க்கமான நியாயமான தீர்ப்பு இதுக்கு கிடைக்க வேண்டும் என்று பல பேரும் எதிர்பார்த்திருக்கின்றனர். இந்த வேளையில் ஜனாதிபதியின் அன்பளிப்பு என்று சொல்லி வெளியே இப்போது பரவி வருகின்ற செய்திகள் தவறானவை, அது தனியே வதந்தி, அதை நம்ப வேண்டாம் என்று மக்களிடம் இப்பொழுது வலியுறுத்தி இருக்கின்றது அரசாங்கம். அந்த விடயம் பற்றியும் பார்க்கலாம். இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிற இந்த செய்தி தொகுப்பின் மூலமாக இப்பொழுது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இந்திய விஜயத்தை மேற்கொண்டு இந்தியாவுக்கு சென்றுகின்றார். அவருக்கு மிக கோலாகலமான வரவேற்பு வழங்கப்படுகிறது இன்றைய நாள். இந்தியாவின் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வமான வாசஸ்தலமான ராஷ்டிரபதி பவனில் இன்றைய நாளில் மிக கோலாகலமான வரவேற்பு வழங்கப்பட்டு ஜனாதிபதி திரௌபதி முர்மு, அதுக்கு பிறகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் கையிலாக கொடுத்து வரவேற்று ராஜதந்திரிகளோடு சேர்த்து அவருக்கு உயர் ரக ராணுவ அணிவகுப்பு வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ராணுவ அணிவகுப்போடு செங்கம்பட வரவேற்பு வழங்கப்பட்டது. இதுவரை காலமும் இந்தியாவுக்கு விஜயம் செய்த பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்களில் ஒரு சில குறிப்பிட்டவர்களுக்கு இப்படியான வரவேற்பு வழங்கப்படுவதாக குறிப்பிடப்படுகிறது. அது நியாயம் இருக்கிறது நிச்சயமாக. குறிப்பாக இதுவரை காலமும் ஆட்சிக்கு வந்த இலங்கையின் தலைவர்கள் இவர் கொஞ்சம் வேறுபட்டவர் என்றது ஒரு முக்கியமான காரணம். இதுவரை காலமும் வந்தவர்கள் அத்தனை பேரும் பெரும்பான்மை கட்சிகள் இல்லாவிட்டால் பெரிய கட்சிகள் மூலமாக வந்தவர்களின் அடிப்படையில் அவர்கள் ஒரே சித்தாந்தத்தில் உரியவர்களாக இருக்க இவர்களது சித்தாந்தம் வித்தியாசப்பட்டது என்று சொல்லி இந்தியாவுக்கு தெரியும். இந்தியாவில் இப்போது இருக்கின்ற பிரதமருக்கு மட்டுமல்ல, பொதுவாகவே இந்தியாவின் ஆட்சியில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் அத்தனை பேரும் இதை அவதானித்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள். இந்தியாவை பொறுத்தவரை இந்தியா இலங்கையை எப்போதும் ஒரு கவனிப்பிலே வைத்துக் கொள்ள விரும்புகின்ற ஒன்று. ராஜதந்திர ரீதியாக இலங்கையின் நெருக்கம் இந்தியாவுக்கு மிக தேவை. இலங்கைக்கு இவ்வளவு தூரம் இந்தியா தேவை என்பதை தாண்டி இந்தியாவுக்கும் இலங்கை தேவைப்படும். அது பௌதிகவியல் ரீதியாக, பூகோளவியல் அடிப்படையில், புவியியல் சார்பு விடயங்கள் மட்டுமல்லாமல் அரசியல் சார்பு விடயங்களாகவும் கூட. கலை கலாச்சாரங்களில் இந்தியாவை நாங்கள் ஒத்திருக்கிறோம் என்பதை தாண்டி மற்ற எல்லா விடயங்களிலும் கூட இந்தியாவின் துணை இலங்கைக்கு அவசியப்படுவதைப் போல இலங்கையின் இருப்பும் இந்தியாவுக்கு தேவைப்படுகின்ற ஒன்று.
இந்த JVP என்று சொல்லப்படுகிற இயக்கம் முன்பு வைத்திருந்த அந்த 5 கிளாஸஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 5 தத்துவங்களை கொண்ட 5 சித்தாந்தங்களை கொண்ட கல்வி முறை ஒன்றை ரோஹண விஜயவீர அந்த காலத்தில் அறிமுகப்படுத்துகிறார். அந்த விடயங்களில் அவர் பிரதானமாக குறிப்பிட்ட 5 விடயங்களில் ஒன்று இந்திய எதிர்ப்பு. இந்தியாவின் வல்லாதிக்கம், இந்தியாவின் ஆதிக்கமானது இலங்கையை சூறையாடிவிடும், இலங்கைக்கு மிக ஆபத்தானது என்று சொல்லி தொடர்ச்சியாக அவர் போதனையிட்டுக் கொண்டிருந்தார். அதுவும் இந்தியாவுக்கு தெரிந்திருக்கு. எனவேதான் இந்தியாவுக்கு எதிரான கொள்கையுடைய ஒரு கட்சி இப்போது சற்று மாற்றம் அடைந்து இந்த அரசாங்கத்தை அமைத்திருக்கிறது என்ற அடிப்படையில் அந்த கட்சியின் முக்கியமான ஒருவர், தலைவர், இப்போது ஜனாதிபதியாக இருக்கின்ற ஒருவரை அழைத்து அவரோடு உரையாட வேண்டும் என்று இந்தியா முடிவெடுத்திருப்பதில் தவறு எதுவும் கிடையாது. அதை மிக நேர்த்தியாக இந்தியா மரியாதையுடன் கையாண்டிருக்கிறது.
मैं राष्ट्रपति दिसानायक का भारत में हार्दिक स्वागत करता हूं। हमें खुशी है कि राष्ट्रपति के रूप में अपनी पहली विदेश यात्रा के लिए आपने भारत चुना है।
ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்த நாளில் கொடுக்கப்பட்ட அந்த மரியாதை, வரவேற்பு, அவரோடு நரேந்திர மோடி ஆற்றிய உரை, அதுக்கு பிறகு அவரும் நரேந்திர மோடியும் இணைந்து இந்திய பிரதமரும் இணைந்து வழங்கிய ஊடக சந்திப்பாகியன மிக தீர்க்கமானவை, மிகச் சிறப்பான முறையில் கவனிக்கப்படக்கூடியவை. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அனுப்பியிருக்கின்ற தகவலின் அடிப்படையிலும் குறிப்பாக இந்திய பிரதமரோடும் இந்திய ஜனாதிபதி, இந்திய உபஜனாதிபதி, இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் வர்த்தக தலைவர்கள் ஆகியோருடன் நடத்திய உரையாடல்கள் பற்றிய பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்திய ஜனாதிபதியுடனான சந்திப்பு, திரௌபதி மர்மு அவர்களுடனான சந்திப்பு இன்று மாலை 16ஆம் தேதி மாலை வேளையில் புதுடில்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது இந்திய இலங்கை நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து கருத்து பரிமாறப்பட்டது. சிநேகபூர்வ சந்திப்பின் பிறகு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் இலங்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு இராப்போசன விருது வழங்கியிருந்தார். இதுதான் இன்றைய நாளில் வர்த்தகர்களை சந்தித்த பிறகு இறுதி சந்திப்பாக அமைந்திருந்தது இன்றைய நாளை பொறுத்தவரை. ஆனால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பு தான் இங்கே மிக தீர்க்கமான சந்திப்பாக இருந்தது. அதற்கு முதல் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பற்றிய தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டன. குறிப்பாக இந்திய பிரதமருடனான சந்திப்பின் போது அந்த 34 அம்சங்கள் கொண்ட பல்வேறு ஒப்பந்தங்கள் உடன்படிக்கையாக கொண்டு வரப்பட்டன. இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் போது மிக முக்கியமாக பேசப்பட்ட விடயங்களில் பாதுகாப்பு, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு மற்றும் கைத்தொழில் ரீதியிலான உதவி, இத்தனை காலம் கிடைத்த உதவிகள் போன்ற பல்வேறு விடயங்களோடு இரட்டை வரி விதிப்பை தடுப்பது மற்றும் அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாடு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இலங்கை இந்திய நாடுகளுக்கு இடையில் செய்து கொள்ளப்பட்டது முக்கியமானது. எதிர்கால நோக்கோடு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான தொடர்புகளை புதிய கோணத்தில் கொண்டு செல்லும் வகையில் பௌதீக, டிஜிட்டல் மற்றும் எரிசக்தி ஆகிய பிரதான தூண்களை பலப்படுத்துவதற்காக இலங்கைக்கு தொழில்நுட்ப ஆதரவை வழங்குவதற்கு இந்தியா தன்னுடைய இணக்கத்தை தெரிவித்திருந்தது. அதுபோல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மின்சார வலையமைப்பு இணைப்பு மற்றும் பல் உற்பத்தி, பெட்ரோலிய குழாய் இணைப்பை ஏற்படுத்துவது என்பன குறித்து ஆராயப்பட்டது என்பது எதிர்காலத்தை நோக்கி, ஃபியூச்சரிஸ்டிக் என்று சொல்லப்படக்கூடிய எதிர்காலத்தை நோக்கியதான ஒரு முனைப்பாக அமைந்திருந்தது. இந்தியா தன்னுடைய அபிவிருத்தி ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னெடுக்கும் வகையில் அனுராதபுரம் புகையிரத பாதை சமிக்ஞை கட்டமைப்பு, அதுபோல காங்கேசன் துறை துறைமுக புனரமைப்பு என்பவற்றுக்கு உதவிகளை வழங்குவது பற்றியும் நரேந்திர மோடி அவர்கள் உறுதி வழங்கியிருக்கின்றனர். இதுபோல நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய உரையிலே சொன்ன இன்னொரு முக்கியமான விடயம், தனியே இலங்கையின் ஒரு சில பிராந்தியங்களுக்கு என்று மட்டுமில்லாமல் 25 மாவட்டங்களுக்குமான உதவி தங்கள் நாட்டிலிருந்து இருக்கும்.
அதுபோல இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று இலங்கை ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவும் அங்கே உறுதிமொழி வழங்கியிருந்தார். அடுத்த 5 வருடங்களில் 1500 இலங்கை அரச ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சிகளை வழங்குவதற்கு இந்தியா இணக்கம் தெரிவிப்பதாக இந்திய பிரதமர் தெரிவித்திருந்தார். வீடமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் உட்கட்டமைப்பு, இலங்கையின் விவசாயத்துறை, பால் உற்பத்தி துறை மற்றும் கடற்றொழில்துறை முன்னேற்றம் என்பவற்றுக்கும் இந்தியா தன்னுடைய உதவிகளை வழங்கும் என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டது. அதுபோல பாதுகாப்பு ஒத்துழைப்பு, அதாவது கொலம்போ செக்யூரிட்டி கான்க்ளேவ் என்று சொல்லப்படும் இந்த திட்டத்தின் கீழே கடல்சார் பாதுகாப்பு, பயங்கரவாத ஒழிப்பு, இணைய பாதுகாப்பு, கடத்தல், அதுபோல திட்டமிட்ட குற்றங்களுக்கு எதிராக போராடுவது, மனிதாபிமான உதவி, அனர்த்த நிவாரணம் போன்ற விடயங்கள் குறித்தும் பேசப்பட்டிருந்தது. சட்டவிரோத மீன்பிடிப்பு, கடல் கடந்து வருகின்ற இந்த மீன்பிடிப்பு குறித்தும் இந்தியா தன்னுடைய கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்று இலங்கை ஜனாதிபதி கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இத்தனை விடயங்களும் இந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையின் அடிப்படையில் செய்து கொள்ளப்பட்ட விடயங்கள். இந்த 34 அம்ச திட்டங்கள் என்று வரும்போது இதன் காரணமாக இலங்கைக்கு கிடைக்கப் போகின்ற ஆதாயங்கள் மிக பிரதானமானவை. இந்த இடத்திலே தான் நரேந்திர மோடி தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருந்தார். ஹிந்தி மொழியிலே தான் அவருடைய உரை இடம்பெற்றிருந்தது.
मैं राष्ट्रपति दिसानायक का भारत में हार्दिक स्वागत करता हूं। हमें खुशी है कि राष्ट्रपति के रूप में अपनी पहली विदेश यात्रा के लिए आपने भारत चुना है। हमने अपनी पार्टनरशिप के लिए एक फ्यूचरिस्टिक विजन अपनाया है। हमने अपनी आर्थिक साझेदारी में इन्वेस्टमेंट लेड ग्रोथ और कनेक्टिविटी पर बल दिया है।
அந்த உரையிலே அவர் குறிப்பிட்ட பல்வேறு விடயங்களை பற்றி சொல்லும் போது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவுக்கு தான் அன்போடு வரவேற்பதாகவும், ஜனாதிபதியாக இந்தியாவுக்கு தன்னுடைய முதலாவது விஜயத்தை மேற்கொள்வதற்கு அவர் மேற்கொண்ட தீர்மானம் குறித்து தான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவதாகவும் தெரிவித்திருந்தார். மிகப்பெரிய ஒரு மரியாதை நிமித்தமாக அந்த உரையில் பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தார். நமது பங்குடைமைக்கான எதிர்கால போக்கினை நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். அத்துடன் நமது பொருளாதார பங்குடைமையின் முதலீட்டின் அடிப்படையாக கொண்ட வளர்ச்சி மற்றும் இணைப்புகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்துள்ளோம் என்று நரேந்திர மோடி குறிப்பிட்டார். அதுபோல இந்த சம்பூர் சூரியகல மின்சக்தி திட்டம் துரிதப்படுத்தப்படும், இவற்றுக்கு மேலதிகமாக இலங்கையில் உள்ள மின்சக்தி நிலையங்களுக்கு LNG வழங்கப்படும் என்று பல்வேறு விடயங்களை சொல்லி இலங்கையில் உள்ள 25 மாவட்டங்களுக்கும் தாங்கள் ஆதரவினை வழங்கி வருவதாகவும் எமது பங்காளி நாடுகளின் அபிவிருத்தி தெரிவுகளுக்கு அமைவாகவே எங்களது திட்டங்கள் தெரிவு செய்யப்படுகின்றன என்று குறிப்பிட்டிருந்தார். அதுபோல இந்த இடத்திலே கல்வி ரீதியான ஒத்துழைப்பு, தொழில்நுட்பம், வீடமைப்பு திட்டம், டிஜிட்டல் முறை போன்ற பல்வேறு விடயங்களை பற்றி இங்கே குறிப்பிட்டு இலங்கை மக்களிடையே காணப்படுகின்ற, இலங்கை இந்திய மக்களிடையே காணப்படுகின்ற நாகரிக உறவுகள் நமது கலாசார அடிப்படையில் வேரூன்றியவை என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டிருந்தார். கப்பல் சேவைகள் மற்றும் பௌத்த மத வளாகம், மீனவர்களின் வாழ்வாதாரத்தோடு குறிப்பிட்ட விடயங்கள், அதுபோல இலங்கையின் நல்லிணக்கம் குறித்தும் பல்வேறு விடயங்கள் பற்றி தாங்கள் கலந்துரையாடியதாக குறிப்பிட்டு வந்த நரேந்திர மோடி இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அனைவரையும் உள்ளடக்கிய தீர்வு நோக்கம் குறித்து தன்னுடைய விடயத்தை தன்னிடம் சொன்னதாகவும், அதற்கு பிறகுதான் நரேந்திர மோடி மிக முக்கியமான விடயத்துக்கு வந்தார். தமிழ் மக்களின் அபிலாஷைகளை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றும் என நாம் நம்புகிறோம். அத்துடன் இலங்கை அரசியலமைப்பினை முழுமையாக அமுல்படுத்தவும், அதாவது 13ஆம் சட்ட திருத்தம் உள்ளடங்கிய இலங்கையின் தற்போது இருக்கின்ற அரசியலமைப்பினை முழுமையாக அமுல் நடத்தவும், மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்குமான தமது உறுதிமொழியினை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று அழுத்தமாக சொல்லியிருந்தார்.
தேசத்தை கட்டியெழுப்பும் அவரது முயற்சிகளில் இந்தியா உண்மையானதும் நம்பத்தகுந்ததுமான பங்காளியாக இருக்கும் என தான் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவிடம் உறுதியளித்ததாகவும் நரேந்திர மோடி தன்னுடைய உரையிலே சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு ஜனாதிபதியின் உரையும் அங்கே பதில் உரையாக இடம்பெற்றது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவும் தன்னுடைய உரையிலே இதற்கான பதிலான பல்வேறு விடயங்களை சொல்லியிருந்தாலும் இந்த தீர்வு பற்றிய விடயங்களோ இல்லாவிட்டால் மாகாண சபை தேர்தல் பற்றிய விடயங்களை பற்றியோ அவர் வெளிப்படையாக இதையும் சொல்லவில்லை. ஜனாதிபதியின் உரையை தனியாக உங்களுக்கு ARV Loshan News என்ற Facebook பக்கம் மூலமாக பதிந்திருக்கிறேன். இதிலே அவர் தான் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் தன்னுடைய முதலாவது வெளிநாட்டு விஜயமாக புதுடில்லிக்கு வந்ததில் தான் மகிழ்ச்சி அடைவதாகவும் பெருமை அடைவதாகவும் சொல்லியிருந்தார். ஆரம்பத்திலே ஐபோவன், வணக்கம், நமஸ்தே என்று சொல்லி மூன்று மொழிகளிலும் தன்னுடைய வணக்கத்தை சொல்லித்தான் ஆரம்பித்திருந்தார். அதிலே தனக்கு விடுக்கப்பட்ட அழைப்புக்காக அன்பான வரவேற்புக்கு நன்றி சொல்லியிருந்தார் ஜனாதிபதி. ஜனநாயக ரீதியில் நிறுவப்பட்ட தேர்தல் முறைகள் மூலம் இரு நாட்டு மக்களும் தங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்த பின்னணி மற்றும் நிலையான அபிவிருத்தி, சமூக வலுவூட்டல் மற்றும் பௌதிக பாதையினூடாக இரு நாடுகளையும் வழிநடத்துவதற்கு மக்கள் வழங்கியுள்ள ஆணை என்பன இரு நாடுகளின் அரசியல் சூழலின் முக்கியமான மைல்கல்லாக உள்ளது. இந்த நிலையிலேயே தன்னுடைய விஜயம் அமைந்திருப்பதாக ஆரம்பித்திருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. அவர் அழுத்தம் திருத்தமாக ஒரு விடயத்தை சொன்னார். தான் எப்படிப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்று வெளிப்படுத்துகின்றார். ஒரே மக்கள் ஆணையின் கீழ் இதுவரை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிக எண்ணிக்கையிலான பிரதிநிதிகளை கொண்ட பாராளுமன்றமாக இலங்கை பாராளுமன்றம் தற்போது மாறியுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது தலைமையிலான தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை மக்களால் கிடைத்த இந்த மகத்தான ஆதரவு இலங்கை வரலாற்றில் ஒருபோதும் இல்லாத வரலாற்று தருணமாகும். இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் ஒருபோதும் இல்லாதவாறு வெளிப்படுத்தப்பட்ட மக்கள் ஆணை எமது நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய அரசியல் மாற்றத்துக்கான விதைகளை விதைத்துள்ளது. வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு ஆகிய திசைகளில் அமைந்துள்ள அனைத்து மாகாணங்களிலும் உள்ள பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தரப்பு மக்களும் இந்த மக்கள் ஆணைக்கு பங்களித்தனர் என்று சொல்லி அவர் மிக தெளிவாக தனக்கு கிடைத்த ஆணையை பற்றி சொல்லியிருந்தார். எனது மக்களால் இத்தகைய முக்கியமான பொறுப்பை ஒப்படைத்த ஒரு தலைவர் என்ற வகையில் ஜனநாயகத்தின் நோக்கம் பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் குழுக்களின் சகவாழ்வில் உள்ளது என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறேன் என்று சொல்லி தர்ம போதனைகளிலிருந்து ஆரம்பித்து இந்திய இந்த பயணம் நீண்ட காலம் தொட்டு தாம் அனுபவித்து வருகின்ற இந்த நெருங்கிய நட்புறவின் வெளிப்பாடு என்று சொல்லி குறிப்பிட்டு தனக்கும் இந்திய பிரதமருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் போது பிரதிநிதிகள் மத்தியில் பேசப்பட்ட விடயங்கள், அதுபோல 2022 நாட்டில் இடம்பெற்ற பொருளாதார நெருக்கடியின் போது கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் போது இலங்கைக்கு வழங்கப்பட்ட வலுவான ஆதரவுக்காக பிரதமர் மோடி மற்றும் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்து உட்பட பல்வேறு விடயங்களை சொல்லுகிறார். இதிலே ஒவ்வொரு தனித்தனி உதவிகளாக இந்தியா வழங்க போன்ற உதவிகளை பற்றி பல்வேறு விடயங்களை சொல்லி, குறிப்பாக உலகளாவிய தெற்கில் ஒரு முன்னணி நாடாக இந்தியாவின் பங்கை தான் பாராட்டியிருப்பதாகவும், அயோரா அமைப்பின் தலைவர் பதவி இலங்கைக்கு கிடைப்பதற்கு இந்தியா முழு ஆதரவு அளிக்கும் என்று பிரதமர் மோடி தெரிவித்ததாகவும், பிரிக்ஸ் அமைப்பில் அங்கத்துவம் பெறுவதற்கான இலங்கையின் லட்சியத்தில் இந்தியாவின் தொடர்ச்சியான ஆதரவை கோரியிருப்பதாகவும் சொல்லியிருந்தார். இந்த பிரிக்ஸ் அமைப்பை பற்றி தொடர்ச்சியாக இந்த புதிய அரசாங்கம் அமைந்திருந்து ஜனாதிபதி வலியுறுத்தி வந்ததை அவதானித்தோம். அதுபோல மீன்பிடி தொடர்பான விடயங்களை பற்றியும் சொல்லி இன்னொரு விடயத்தை அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய உரையிலே சொல்லியிருந்தார். பரஸ்பர ரீதியில் வசதியான தினம் ஒன்றில் இலங்கைக்கு வருமாறு பிரதமர் மோடிக்கு தான் அழைப்பு விடுத்திருப்பதாகவும், இந்தியாவின் பாதுகாப்புக்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதகமான எந்த ஒரு வகையிலும் இலங்கை மண்ணை பயன்படுத்த அனுமதிக்காது என்று இந்திய பிரதமரிடம் தான் உறுதியளித்திருப்பதை பற்றி சொல்கிறார்.
எனவே இந்த விடயம் இலங்கையிலே சீனாவை கால் பதிக்க இலங்கை விடக்கூடாது என்று இந்தியாவின் விருப்பத்தை இலங்கை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டிருப்பதை பற்றிய ஒரு உடன்பாடாகத்தான் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே சீனாவின் இலங்கை தலையீடை பற்றி இந்தியா தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருக்கிறது. அது மிக நீண்ட காலமாக இடம்பெற்றுகின்ற விடயம். எனவே இந்த அரசாங்கத்தின் தலைமையில் வரும்போது NPP இல்லாவிட்டால் JVP சீனாவோடு மிக நெருங்கிய உறவினை கொண்டது என்ற சந்தேகம் இந்தியாவுக்கு எப்போதும் இருக்கின்ற காரணத்தால் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கெல்லாம் முதலே கடந்த பிப்ரவரி மாதத்திலே இந்தியா JVP தலைவராக இருந்த அனுரகுமார திசாநாயக்கவை அப்போது இந்தியாவுக்கு தன்னுடைய குழாமோடு அழைத்திருந்தார். அந்த வேளையிலே இந்தியாவின் இந்த ஹிந்து பத்திரிகை எழுதிய தலைப்பு அப்போது இந்தியாவை எதிர்த்த ஆன்டி இந்தியன் சென்டிமெண்டை கொண்ட இந்த JVP குழு அங்கே வருகிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இப்போது நிலைமை முற்றாக மாறி இந்தியாவும் ஓரளவு அனுசரித்து போக வேண்டிய நிலை ஒன்றை 3-2 பெரும்பான்மையோடு வந்த இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனாலும் அவரும் இந்தியாவுக்கு தாங்கள் முழுமையான உதவி வழங்குவதாகவும் இந்தியாவுக்கு எதிரான சக்திகள் இலங்கையிலே செயற்பட அனுமதி வழங்க மாட்டோம் என்று குறிப்பிடுகின்ற அளவிலும் இந்த ராஜதந்திர உறவு அரசியல் ரீதியாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறது. பார்க்கலாம், இது வின் வின்னா இரண்டு நாடுகளுக்கும் இரண்டு பேருக்கும் கிடைத்திருக்கின்ற ஒரு முக்கியமான வெற்றியாக பார்க்க வேண்டும். இந்தியாவின் தலையீடு இலங்கை தமிழர்களின் தீர்வுகளுக்கு எப்போதும் தேவை என்று கருதப்படுகின்ற இந்த வேளையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையின் ஜனாதிபதிக்கு வழங்கியிருக்கின்ற சமீட்சையும் அவ்வாறு தான் இருக்கிறது. தொடர்ந்து வரும் நாட்களில் வரப்போன்ற நடவடிக்கைகளை பார்க்கலாம். அதேவேளை நேற்றைய நாளிலே செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. இந்தியாவின் விஜயத்தின் போதே இலங்கை ஜனாதிபதி வரப்போன்ற ஏப்ரல் மாதம் அளவில் தேர்தலை நடத்துவதற்கு இணங்கி இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. அதையும் நாங்கள் உத்தியோகபூர்வமான அறிவித்தல் வரும்போது தெரிந்து கொள்ளலாம் என்று நம்புகிறோம். நாளைய தினம் இந்த இந்திய விஜயத்தை முடித்துக்கொண்டு இலங்கைக்கு திரும்ப போறார் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. இந்த அடிப்படையில் இலங்கையிலே நாளைய தினம் புதிய சபாநாயகரின் தெரிவு இடம்பெற போகிறது. புதிய சபாநாயகராக ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் JVPயின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினராக 94ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்ட நிகால் கலபதி தெரிவாவார் என்று சொல்லி செய்திகள் வெளிவந்த போதிலும் அதில் இப்பொழுது மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. இப்போது அந்த முடிவை அரசாங்கம் இல்லாவிட்டால் ஆளும் தரப்பு மாற்றியிருப்பதாக தெரிகிறது. இவர் பொலனறுவையைச் சேர்ந்த ஒரு வைத்தியர் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் புதிய சபாநாயகராக பொலனறுவை மாவட்டத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரத்னவை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அசோக ரன்வலவின் இந்த பதவி விலகலை தொடர்ந்து பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி அவரும் ஒரு வைத்தியர், அதுபோல தேசிய மக்கள் சக்தியின் ஹம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிஹால் கலபதி ஆகியோரது பெயர்கள் அதிகமாக பேசப்பட்டு வந்தாலும் பொலனறுவை மாவட்டத்தில் விருப்ப வாக்கு பட்டியலில் 51,391 வாக்குகளை எடுத்து இரண்டாம் நிலையை பெற்றுக்கொண்ட வைத்தியர் விக்ரமரத்னம் இவரைத்தான் இப்போது தெரிவு செய்திருப்பதாக. ஜெகத் விக்ரமரத்னம் ஒரு தொழில்சார் வைத்தியர், வைத்திய கலாநிதி எல்லாம் கிடையாது, இல்லாவிட்டால் கலாநிதி கிடையாது. எனவே அவரை தான் இப்போது தெரிவு செய்திருப்பதாக தெரிகிறது. கடந்த 13ஆம் தேதி அசோக ரன்வல பதவி விலகி இருந்தார். பின்னர் அதை ஜனாதிபதியும் அந்த பதவி விலகலை ஏற்றுக்கொண்டிருந்தார். இதையடுத்து இப்போது ஜெகத் விக்ரமரத்ன அவர்களுக்கு போட்டியாக எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியும் தங்கள் சார்பாக ஒருவரை நிறுத்தப் போவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்ததை சொல்கிறது. இந்த விடயத்தை நேற்றைய நாளில் ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார் எதிர்த்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான நளின் பண்டார். ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினரை ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக நாளைய தினம் சபாநாயகர் பதவிக்கு தாங்கள் பிரேரிக்க இருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற குழு கூடி தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹிணி குமாரி விஜயரத்னவின் பெயரை பிரேரிப்பதற்கு இப்பொழுது தீர்மானித்திருப்பதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இந்தியாவுக்கு இப்பொழுது ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்கவின் விஜயம் இடம்பெற்றிருக்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மீண்டும் இந்தியாவுக்கு பயணிக்க இருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இதை பற்றி ஆராய்ந்த வேளையில் வருகின்ற 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விஜயம் செய்கிறார். இந்த 2 மாதங்களுக்குள் அவர் இந்தியாவுக்கு விஜயம் செய்கின்ற இரண்டாவது சந்தர்ப்பம் இது. இம்முறை இந்த விஜயத்தின் போது அவர் பல்வேறு சந்திப்புகளை நடத்த உள்ளதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வந்திருக்கின்றன. வருகின்ற 27ஆம் தேதி மீண்டும் அவர் இந்தியாவின் அடல் பிஹாரி வாஜ்பாய் நினைவு பேருரையை நடத்த இருக்கின்றார். எனவே வந்து செல்ல போகிறாரா, இல்லாவிட்டால் அங்கே ஒரு வாரத்துக்கு மேலே தங்கி இருக்க போகிறாரா என்ற கேள்வி முக்கியமான கேள்வி. இந்தியாவின் புராதன இடங்களை கண்டுகளிப்பதற்காக இந்த ஒரு வாரத்தை அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லி கருதப்படுகிறது. கடந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை அவர் இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். தேர்தல் முடிந்த பிறகு உத்தியோகபூர்வமான சந்திப்புகள் பலவற்றில் ஈடுபட்டிருந்தார். இப்போது மீண்டும் இந்த சந்திப்புக்காக அவர் இந்தியா பயணிப்பது கவனிக்கக்கூடியது. இந்த ஜனாதிபதியின் அன்பளிப்பு பற்றிய செய்தியில் என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது? இந்த கேள்வி பெரிய ஒரு குழப்பமாக இந்த நாளில் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பேசப்பட்டு வந்தது. ஜனாதிபதியின் அன்பளிப்பு என்று சொல்லி பகிரப்படுகின்ற இந்த செய்தியில் உண்மைத்தன்மை கிடையாது என்று அரசாங்க தகவல் திணைக்களம் விளக்கமான தகவல் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறது. 16ஆம் தேதி திகதியிடப்பட்ட இந்த அறிவித்தலில் ஜனாதிபதி அன்பளிப்பு எனும் பெயரில் தலைப்பில் அரசாங்கத்தின் உதவி வேலை திட்டம் தொடர்பாக போலி செய்தி ஒன்று பரப்பப்படுகிறது. இது அரசாங்கத்தின் பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்றது நடவடிக்கையாக இங்கே இருப்பதாக இப்போது மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்வார் வருகின்ற அந்த செய்தி இணைப்பு மிக தவறானது. பிஷிங் முறை மூலமாக மக்களை ஏமாற்றுவதற்காக செய்கின்ற இணைப்பும் அதுபோல இந்த செய்தி முற்றிலும் பொய் என்பதை அரசாங்கம் அவ்வாறான வேலை திட்டம் தொடர்பாக தீர்மானம் எடுத்திருந்தால் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பிலே இது பற்றிய விடயங்களை கொண்டு வந்திருப்போம். எனவே அவ்வாறான ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையினூடாக அரசாங்கம் ஒரு அறிவித்தலை விடுக்காத காரணத்தால் பொய்யான பிரசாரம் செய்வதிலிருந்து தவிர்த்துக் கொள்ளுமாறு சமூக செயற்பாட்டாளர்களிடம் தாங்கள் வேண்டி கேட்டிருப்பதாக இப்பொழுது அரசாங்க தகவல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அதுபோல மேலதிகமாக இப்படியான செயல்களில் ஈடுபடும் போது அவர்கள் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்கின்றார்கள் என்பதை நினைவுபடுத்த விரும்புவதாக அரசாங்க தகவல் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. இதில் வேண்டுமென்றே அரசாங்கத்துக்கு எதிரான திட்டமிட்ட அபகீர்த்தி ஏற்படுகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக நீதி மற்றும் சமூக ஒருமைப்பாட்டு அமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டிருந்தார். தங்களுடைய கல்வி நிலை மற்றும் பதவி நிலை குறித்து நாடாளுமன்ற இணையதளத்தில் குறிப்பிடப்பட்ட செய்தியும் கூட திட்டமிட்ட சதிச் செயலாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் குற்றவியல் விசாரணை பிரிவில் தாங்கள் தங்களுடைய இந்த குற்றத்தை பதிவு செய்திருப்பதாகவும் இந்த விடயம் குறித்த பொருத்தமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார்.
அரசாங்க தரப்பில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்களது நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற விடயமாக இந்த செய்திகள் அமைந்திருப்பதாகவும், இது திட்டமிட்ட செயலாக இருக்கலாமோ, நாடாளுமன்றத்துக்குள் ஒரு பிரிவு தங்களுக்கு எதிராக செயற்படுவதாக இருக்கலாமோ என்ற சந்தேகங்கள் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கின்றன. முன்பு ராஜபக்ச அரசாங்கங்களுக்கு எதிராக செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்த ஒரு ஊடகவியலாளர் பொட்டல ஜெயந்த் என்பவர் இன்றைய நாளில் சமூக வலைத்தள குறிப்பொன்றில் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நாடாளுமன்றத்தில் செயற்படுகின்ற நாடாளுமன்ற விவகாரங்களை பார்த்துக் கொள்கின்றவர்களில் ஒரு சிலர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, அதுபோல முன்னாள் ஆட்சியாளர்களோடு மிக நெருக்கமான தொடர்பை கொண்டவர்கள். இதன் அடிப்படையில் இப்போதைய அரசாங்கத்துக்கு எதிராக வேண்டுமென்றே இவர்கள் திட்டமிட்டு சில செயற்பாடுகளை மேற்கொள்ளலாம், அதன் மூலமாக இந்த அரசாங்கத்துக்கு எதிரான விமர்சனங்களை இலகுவாக தூண்டிவிடக்கூடிய ரீதியாக இவர்கள் செயற்படலாம், எனவே அவதானமாக இருக்குமாறு அவர் குறிப்பிட்டதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அந்த நாடாளுமன்ற இணைய பக்கத்தில் தன்னுடைய பெயருக்கு முன்னால் கலாநிதி என்ற பதவி பொறிக்கப்பட்டிருந்த இந்த சம்பவமானது தவறுதலாக இடம்பெறதா அல்லது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டதா என்பது குறித்த விசாரணை இடம்பெற வேண்டும் என்றுதான் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்கிறார். குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடொன்றை சமர்ப்பித்து பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது கலாநிதி ஹர்ஷன நாணயக்காரர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. தான் அவ்வாறு குறிப்பிடாத விடயம் ஒன்றை பற்றி தான் கலாநிதி என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்று சொல்லியிருந்தார். அதற்கு மன்னிப்பு கேட்டு நாடாளுமன்ற செயலாளர் காரியாலயம் தனக்கு மன்னிப்பு கேட்டு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்ததாக சொல்லியிருந்தார். ஊடகங்களிலும் அது பரவியிருந்தது. என்றாலும் 25 வருடங்களாக சட்டத்தரணியாக நீதிமன்ற வழக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தனது பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டத்தை தான் பயன்படுத்தியதில்லை என்றும் சுய விவர கோவையிலும் கூட கலாநிதி என்ற சொல்லில்லை, அப்படி இருக்கும்போது இது எவ்வாறு இணையதளத்துக்கு வந்தது என்ற சந்தேகமே தனக்கு இந்த விசாரணைகளை மேற்கொள்ள தூண்டியிருப்பதாக சொல்லியிருக்கின்றார். இதேவேளை தன்னுடைய கலாநிதி பட்டங்கள் குறித்த முழுமையான ஆதாரத்தை சமர்ப்பிக்க தவறுகின்ற பட்சத்திலே சபாநாயகராக முன்பு இருந்த அசோக ரன்வல தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியையும் விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி கோரிக்கைகளும் இப்பொழுது எழுப்பப்பட்டு வருவதை பார்க்கிறோம். இந்த அரசாங்கத்தின் முன்னுதாரண செயற்பாடுகளில் ஒன்றாக இப்போது சபாநாயகர் பதவியிலிருந்து எவ்வாறு விலகி இருந்தாரோ அசோக ரன்வல, அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் அவர் பொய் கூறி இந்த பதவியை பிரசாரப்படுத்தி பெற்றிருந்தால் அதிலிருந்து விலகுவதே தர்மம் என்று சொல்லி பல பேர் சுட்டிக்காட்டி வருவதையும் பார்க்கிறோம். நாளைய தின நாடாளுமன்றம் கூடும் வேளையில் 5 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய பட்டியல் மூலமாக வந்தவர்கள் தங்களுடைய பதவியேற்புகளை நாளைய தினம் செய்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த பதவி பிரமாணம் செய்து கொள்ளப் போகின்றவர்களில் குறிப்பாக இன்றைய நாளில் இந்த 17ஆம் தேதி பிறந்த நாளை கொண்டாடும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், அதுபோல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளரான முகமது நிசாம் காரியப்பர், முகமது இஸ்மாயில் முத்து முகமது இவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸை சேர்ந்தவர், ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சுஜீவ சேனசிங் ஆகியோரோடு புதிய ஜனநாயக முன்னணி, அதாவது கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே போட்டியிட்டு இம்முறை தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவரை பெற்றுக்கொண்டு அந்த தேசிய பட்டியல் உறுப்பினராக ஃபைசர் முஸ்தபா அவர்களை பிரகடனப்படுத்தியிருக்கின்ற புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பாக அவரும் தேசிய பட்டியல் உறுப்பினராக நாளைய தினம் சத்திய பிரமாணம் செய்து கொள்ளப் போகின்றார். எனவே இன்று தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு வருகை தருகின்ற இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள் கொண்டாடுகின்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்று முதல் பதவியேற்று தன்னுடைய உரைகளை வழங்கப் போகின்ற தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனுக்கும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை ARV Loshan News சார்பாக தெரிவித்துக் கொள்வோம்.
இப்போது வந்து சுவாரஸ்யமான விடயம், அதாவது இந்த தன்வினை தன்னை சுடும் என்பது போல அண்மை காலமாக சபாநாயகருக்கு எதிராக தொடர்ச்சியான அவருடைய பதவி நிலைகள் குறித்த கேள்விகளை எழுப்பி வந்தவர் நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்ச ஒரு சட்டத்தரணி என்று சொல்லி தன்னுடைய பக்கங்களிலே குறிப்பிட்டு வருகின்றார். ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இப்போதைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற நாமல் ராஜபக்ச தனியான ஒரு குளிரூட்டப்பட்ட அறையிலே, பிரத்யேக அறை ஒன்றிலே இரண்டு சட்டத்தரணிகளின் ஒத்துழைப்போடு சட்டமானி பரீட்சை எழுதினார் என்ற குற்றச்சாட்டு ஆதாரபூர்வமாக முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே இந்த விவகாரம் குறித்து முறையான விசாரணைகளை மேற்கொண்டு நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை ரத்து செய்து முறைகேடான செயற்பாட்டுக்கு ஒத்தாசை அளித்த அரசாங்க அதிகாரிகள் இருந்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறும், அதுபோல அவருக்கு உதவி இருந்த சட்டத்தரணிகளாக இருந்தால் அவர்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், சட்டக்கல்லூரியில் இப்படியான முறைகேடு ஒன்று இடம்பெற்றதா என்பது குறித்து சரியான முறையில் விசாரிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியிடம் வலியுறுத்துவதாக லஞ்ச ஊழலுக்கு எதிரான மக்கள் அமைப்பின் தலைவரான ஜாமுனி காமந்த துஷார் என்பவர் தெரிவித்திருக்கிறார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே திங்கட்கிழமை நேற்று 16ஆம் தேதி முறைப்பாடு அளித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவிக்கும் போது இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். நாமல் ராஜபக்ச கடந்த 11 ஆண்டுகளுக்கு
சட்டக்கல்லூரி பரீட்சைக்கு தோற்றிய விவகாரம்
இன்று வரை பேசப்படுகிறது. அந்த காலத்திலே இது சமூக வலைத்தளங்களிலே நிறைய பேசப்பட்டது. ஆனால் அப்போதைய ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச இருந்த காரணத்தால் பல பேரும் இதை வெளிப்படுத்தவோ இல்லாவிட்டால் இந்த விடயங்கள் குறித்து ஆராயவோ யாரும் முற்படவில்லை. இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கல்வி தகமைகள் பிரதான பேசுபொருளாக காணப்படுகின்ற நிலையில் வெளிநாட்டிலிருந்து இலங்கையர் ஒருவர் நாமல் ராஜபக்சவின் இந்த சட்டமானி பட்டத்தை இப்பொழுது சவாலுக்கு உட்படுத்தி இருக்கின்றார்.
11 ஆண்டுகளுக்கு முதல் சட்டக்கல்லூரியில் எழுதப்பட்ட பரீட்சையின் போது நாமல் ராஜபக்ச பரீட்சை எழுதுவதற்கு தனியான குளிரூட்டப்பட்ட அறை ஒன்று இருந்ததாக சொல்லப்படுகிறது. சில ஊடகங்களில் இது சட்டமானி பரீட்சை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அது உண்மையில் தவறானது. சட்டமானி என்பது பல்கலைக்கழகம் மூலமாக சட்ட பீடத்தில் வழங்கப்படுவது. ஆனால் இது சட்ட கல்லூரியில் வழங்கப்படுகின்ற சட்டத்தரணிக்கான பரீட்சை என்பதே சரியானது.
அந்த அறையிலே இருந்து நாமல் ராஜபக்ச மற்ற மாணவர்களோடு தனியே ஒரு பெரிய வகுப்பு அறையிலோ இல்லாவிட்டால் பெரிய மண்டபத்திலோ பரீட்சை மண்டபத்திலோ இருந்து பரீட்சைகள் எழுதவில்லை என்று சொல்லி அவர் தனியாக இருந்தவர் பரீட்சை எழுதிய வேளையில் அந்த பரீட்சை நிலைய பொறுப்பதிகாரிக்கு முறைப்பாடை தான் அளித்ததாகவும் அதனை அவர் கண்டுகொள்ளவில்லை என்றும், அதைத் தொடர்ந்து சட்ட கல்லூரியின் அதிபரிடம் தான் முறைப்பாடு செய்ய சென்ற வேளையில் அவர் அங்கே இருக்கவில்லை என்றும் கல்லூரியின் பதிவாளருக்கு இதை குறிப்பிட்ட போதும் அந்த முறைப்பாட்டை அவர் பொருட்படுத்தவில்லை என்று சொல்லியும் அந்த குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கிறார். அந்த வேளையில் அப்போது நீதி அமைச்சரின் செயலாளரான சுகத் கம்லத்திடம் இது பற்றி குறிப்பிட்ட போதும் அவர் அந்த முறைப்பாட்டை எழுத்து மூலமாக பெற்றுக் கொள்ளவில்லை என்றும், அதன் பின்னர் அந்த விடயம் குறித்து கொழும்பு வாழைத்தோட்டம் போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு அளிக்க சென்ற வேளையில் அங்கு முறைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இந்த நபர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே 3/12/2010 ஆண்டு போலீஸ் அதிபரை சந்தித்து முறைப்பாடு அளிக்க தான் முயற்சித்ததாகவும் அதுவும் பலனளிக்கவில்லை என்றும் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த பல்வேறு விடயங்கள் இங்கே குறிப்பிட்டு திருடர்களை பிடிப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கத்தை திருடர்கள் பிடித்துக் கொண்டார்களா இல்லாவிட்டால் திருடர்களை அரசாங்கம் பிடித்துக் கொண்டதா என்ற சந்தேகம் காணப்படுவதாகவும், இப்போது சட்டபூர்வமாக ஆதாரங்களோடு இந்த விடயங்கள் இருப்பதன் காரணமாக இது பற்றி விசாரிக்க வேண்டும், ஜனாதிபதி உடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். நாமல் ராஜபக்ச அண்மையில் கூட சபாநாயகர் அசோக ரன்வலவின் விடயம் குறித்து தொடர்ச்சியாக கேள்விகளை எழுப்பியிருந்தார். இப்போது அவர் குறித்து வந்திருக்கின்ற இந்த விடயங்களுக்கு அவர் என்ன பதில் வழங்க போகிறார் என்ற கேள்வி முக்கியமாக எழுகிறது. ஆரம்பத்தில் இது பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த வேளையில் அவர் மௌனம் சாதித்திருந்தார். அப்போது அரசாங்க தரப்பாக ராஜபக்ச தரப்பு இருந்த காரணத்தால் பல பேரும் இந்த விடயத்தை முன்னெடுக்க பயந்திருந்தார்கள் என்பது உண்மை. ஆனால் இப்போது இந்த கல்வி தகமைகள் குறித்து பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருவதால் பாரபட்சம் இல்லாமல் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை பல பேரும் எழுப்பி வருகின்ற முக்கியமான கேள்வி. குற்றப்புலனாய்வு திணைக்களம் இது பற்றிய விசாரணைகளை மேற்கொள்ளுமா? அரசாங்கம் அப்படி இது நிரூபிக்கப்பட்டால் எடுக்கக்கூடிய நடவடிக்கை என்ன? இந்த சட்டத்தரணி என்ற அவரிடம் உள்ள அந்த பதவி மீளப் பெறப்படுமா என்ற கேள்விகளோடு நாங்களும் காத்திருக்கிறோம். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தோடு காத்திருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பிலே.
अहम स्तंभ होंगे।